நம் நாட்டு நிலத்தில் நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு சீனா ஆக்கிரமித்துள்ளது என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. இந்நிலையில் சமீபத்தில் நமது வெளியுறவு செயலாளர் சீன தூதுவர்களுடன் கேக் வெட்டி கொண்டாடுவதைக் கண்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். இந்த நாட்டில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் கேள்வி. இருபது இராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைந்துள்ளனர். அவர்களின் மரணத்தை கேக் வெட்டி கொண்டாடி கொண்டிருந்தனரா? நான் பிற நாடுகளுடன் சுமூகமான உறவு கொண்டிருப்பதை எதிர்ப்பவன் அல்ல. அண்டை நாடுகளுடன் நட்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன் அந்நாடு நம்முடன் எவ்வாறு நடந்து கொள்கிறது என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். நமக்கு அந்த ஒட்டுமொத்த நிலப்பரப்பும் திரும்ப கிடைக்க வேண்டும். வெளியுறவு கொள்கை என்பது அண்டை நாடுகளை சமாளிப்பதாக இருக்க வேண்டும். நீங்கள் சீனாவுக்கு நம் நிலப்பரப்பில் நான்காயிரம் சதுர கிலோமீட்டர் நிலத்தை வழங்கியுள்ளீர்கள். இன்னொரு பக்கம் நம் நட்பு நாடு ஒன்று திடீரென்று நம் மீது இருபத்தி ஆறு சதவீதம் வரியை விதிக்க முடிவு செய்துள்ளது. இது நம் பொருளாதாரத்தை அழிக்கப் போகிறது. நமது ஆட்டோமொபைல் துறை, மருந்து துறை வீழ்ச்சியடைய போகிறது. நம் விவசாயத்துறையும் பாதிக்கப்படும். சோ ஒருமுறை முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியிடம் வெளியுறவு கொள்கை தொடர்பாக நீங்கள் இடது அல்லது வலதில் எந்த பக்கம் இருப்பீர்கள் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், நான் இடது பக்கமும் சாய மாட்டேன், வலது பக்கமும் சாய மாட்டேன், நேராக நிற்பேன், நான் இந்தியன், நேராகத்தான் நிற்பேன் என்று கூறினார். ஆனால் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் மாறுபட்ட கொள்கை கொண்டுள்ளனர். அவர்களிடம் நீங்கள் வலதா இடதா எந்த பக்கம் சாய்வீர்கள் என்று கேட்டால் அவர்கள் இடதும் இல்லை வலதும் இல்லை, நாங்கள் எல்லா வெளிநாடுகளிடமும் நேராக தலைவணங்கி சரணடைந்து விடுவோம் என்பார்கள். இது அவர்களின் முதுகெலும்பற்ற பாரம்பரியம், அவர்கள் வரலாறு என்பது நமக்கு தெரியும். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நம் நிலத்தை திரும்ப பெற என்ன செய்ய போகிறீர்கள்? நம் நட்பு நாடு நம் மீது வரி விதிக்கப் போவதற்கு என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த கேள்விகளுக்கான பதிலை இந்த அரசு கூற வேண்டும். நன்றி.